மரணமில்லா பெருவாழ்வு பெற்றவர்கள். மரணமில்லா பெருவாழ்வு பெறுவதற்கு நம்ம பாடுபட வேண்டாம். அதுக்கு ஒரு பெரிய கடினம் இல்லை. அது ஒரு மரணமில்லா பெருவாழ்வு என்பது பெரிய கடினம் என்று யாரும் நினைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப லேசானது தான். யார் எல்லோரும் கடைபிடிக்க முடியும். எல்லோரும் கடைபிடிப்பதற்குரிய பாதையை தவிர அது ஒரு பெரிய ஒரு இல்லை. ஆனால் நீண்ட நெடுநாட்களாகும், நீண்ட பாதை, பெரிய பாதைன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள வேண்டும். தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள என்ன வேணும்னு கேட்டான், ஒன்றே ஒன்று பக்தி வேண்டும். அருள்பாதை படிக்க வேண்டும். ஒரு முற்று பெற்ற முடியும் அல்லவா, அது தொடை படிக்க வேண்டும். ஒரு 10 நிமிஷம் படிக்க வேண்டும். ஒரு தியானம் செய்ய வேண்டும். ஐயோ, ஒரு கடினம் இல்லை, பட்டினி கிடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் புலால் உணவு மறுக்க வேண்டும். புலால் உணவு ஆகாது. அது மாமிசம் சாப்பிட்றது கூடாது. ஆக அதெல்லாம் நீக்கிட்டு புலால் சைவ சுத்த சைவ உணவாக இருக்க வேண்டும். அளந்து சாப்பிட வேண்டும், அளந்து பேச வேண்டும். யாரோடு பழக வேண்டும் என்று ஆராய்ந்து பழக வேண்டும். மற்ற தீய பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. தீய பழக்கத்துக்கு அடிமையாக மீண்டும் அது மீள முடியாது. தலைவனாசி தான் மீளலாம். ஆகவே புலால் உண்ணுதல், பொய் சொல்லாது இருத்தல், தேவையில்லாமல் பேசாத, தேவையில்லாமல் பேசக்கூடாது. சும்மா தமாஷா பேசிக்கலாம், அதனால் குற்றம் இல்லை. கூட்டத்திலிருந்துக்கிட்டு ஒரே ஒரு ஆரவாரமாக பேசிட்டு கூடாது. நான் பேசலாம், தகுதியுள்ள மக்கள்கிட்ட பேசலாம். ஆக தேவையில்லாத நபரோடு பேசக்கூடாது, தேவையில்லாத நபரோடு தொடர்பு கொள்ளக்கூடாது, தேவையில்லாத சிந்தனை இருக்கக்கூடாது. மனிதனை வந்து பலகீனப்படுத்துவது பொருள், அதுதான் பலகீனப்படுத்தும். நான் ஞானிகளை வணங்கினா வறுமையில்லா வாழ்வு தானே வருது. நீ என்னைய பொருளை தேடுவது? பொருள் உன்னை தேடி வரும். பெரியவங்க அல்லவா, இப்போ ராமலிங்க சாமி இருக்கிறார், மாணிக்கவாசன் இருக்கிறார்னா உன்னை தேடி பொருள் வரும். நீ பொருளை தேட வேண்டியதில்லை, வாழ்வு உன்னை தேடி வரும். நீ என்ன வாழ்வு தேடி போகிறது? வாழ்வு உன்னை தேடி வரும். என்ன வாழ்வு? மகிழ்ச்சி.